அங்கங்கே தெறிக்குவே.
கையில்
அப்புறம் நண்டு ரெடி ஆயிடுச்சு. இறால் வச்சுருக்கோம், நண்டு வச்சுருக்கோம். கண்ணுலாம் எரியுது போக.
கடுகு போட்டுக்கிடுவோம். உள்ளே தள்ளி விடு.
மூடி வைக்கணுமாண்ணா?
தேங்காய் ஊற்றிட்டா
சுஜின் வந்துட்டானோ.
எல்லாம் சூப்பரா இருக்கும்.
எனக்கு தேங்காய் பிடிக்கும். தக்காளி ரசம், மேலே நண்டு கிரேவி. இன்னும் வெங்காயம் போதுமா? நண்டை உள்ளே இறக்கிறோம். இன்னும் கம்மியாக இருக்கு. நான் போய் வெங்காயம் வெட்ட போகிறேன். அமுக்கு வந்த ஐயா ஆவியாக பறக்குது.
போட்டால் பிடிக்காது செல்வ.
இறால் கிரேவி இருக்கு. இதே ஹோட்டலில் கூட இப்படி வேலை நடக்காது. மீனை பொரிச்ச மீன். ஆ கடை கடை.
கட கட கடன்னு அந்த சைடு பெருமிளகு ரெண்டு ஒன்று தானே.
அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மீனவன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் சரியான பேசல என்னன்னா
இது எல்லாம் மீன் தான்.
எப்பயும் போல் இன்றைக்கி வந்து என் ஃப்ரெண்டு வர்றான், அவனுக்காக மீன் வருந்தான், வேறு எதுவுமே கிடையாது.
வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்தாலும் எவ்வளோ மீன் விருந்து தான் என்ன.
அவனுக்காக என்னெல்லாம் வச்சுக்கிறோம்டா, மீன் வச்சுருக்கோம், இறால் வச்சுருக்கோம், நண்டு வச்சுருக்கோம், அவ்வளோதான் இருக்குது. அப்புறம்
மீன் குழம்பு நண்டு கிரேவி, சில்ல மீன் குழம்பு நண்டு வறுவல், இறால் கிரேவி, மீன் பொரியல்.
எஸ், அவனுக்காக வேறு எந்த மீனும் வரல.
ம் ம்
கனவா வந்திருக்குன்னு பார்த்தா கனவா இன்றைக்கி நம்ம போட்டில் வரல. கனவா இன்றைக்கி எடுக்க முடியல.
இல்லைன்னா அதுவும் ஒன்று சேர்ந்துருக்கு.
சின்ன கனவா தான் கிடந்துச்சு, அதை வெட்டிட்டு வந்தாலும் காணாது அப்படின்னு சொல்லிட்டு அதை வச்சாச்சு.
ஒன்று ஒன்றா செய்கிறத பார்ப்போம்.
வாங்க பார்க்கலாம். ம்
இப்போ ஃபஸ்ட்டு மீன் குழம்பு வச்சிடலாம்.
நான் போய் வெங்காயம் வெட்ட போகிறேன். அருணா வந்து குழம்பு வைக்க போகிறேன்.
குழம்புக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு போட்டுக்கிடுவோம். கடுகு வெடிச்சிட்டு இப்போ வெந்தயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்புறம் வெட்டி வச்ச பூண்டு அப்படி போட்டுருவோம். சின்ன வெங்காயம் வெட்டி வச்சுருக்கோம். பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். தேங்காய் இதை ஊற்றிக்கலாம். புளி கரைச்சி தண்ணி வச்சுருக்கேன், அதில் தேங்காய் ஊற்றிடுவோம்.
தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வத்தப்பொடி கொஞ்சம் போட்டுக்கலாம், காஷ்மீர் வத்தப்பொடி. அப்புறம் குழம்பு மசாலா போட்டுக்கலாம். ம் இப்போ இந்த புளி கரைச்சி வச்சுருக்க தண்ணியை அதில் ஊற்றிடணும். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். கொதிச்சதுக்கப்புறம் மீனை போடலாம். ம் இதில் இப்போ இறால் கிரேவி நம்ம வச்சிடலாம். வெங்காயம் வெட்டியாச்சு. ம்
இனிமேல் கொஞ்சம் வேலை ஸ்பீடாக நடக்கும்.
தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டா?
நம்ம தேங்காய் ஊற்றுங்க.
ம் தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். பச்சை மிளகா
இந்தா. இன்னும் வெங்காயம் போதுமா?
போதும்னு நினைக்கேன். இறால் எடுக்குமா?
ம். கண்ணெல்லாம் எரியுது போ.
என் கண்ணெல்லாம் கலங்குது.
சார் தலைவர் வந்துட்டார் மேலே பேச.
வந்துட்டாங்களா?
வீட்டில் லைவ் ஓடிட்டுருக்கு, தலைவர் பேசிகிட்டு இருக்காரு. அது பாருங்க, இங்கேருந்து
பார்த்துக்கிட்டே வேலையை பார்க்க வேண்டியது.
பார்த்துக்கிட்டே அளவு வைப்போம். ஏறிட்டார் தலைவர் மேலே.
சவுண்டை கேட்க விடாம ஆக்கிட்டீங்களே.
சவுண்டை கேட்க கூட திருப்பி காப்பிரைட் போட்டுறாங்கன்னா போச்சு இல்லை, முதல்ல நம்ம பேசணும்ல.
அப்புறம் எப்படி பா கேட்குறது?
இதை எது தட்டிக்கவ இந்த வெங்காயத்தை அப்போ இதை வெட்டணுமே,
எதை அது அப்படி இருக்கட்டும், அவ்வளோ அந்த இருக்குது. அதிலே போடு, இதிலே போடு, வெட்டிடும்.
வெட்டணும்.
ம் அள்ளிட்டேன் கொஞ்சம். ம் இப்போ எண்ணெய் சுட்டுருக்கும், கொஞ்சோட இது போட்டுக்கலாம், சோம்பு.
சுஜின் வந்துட்டானோ.
வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை இது எல்லாத்தையும் போட்டுடலாம்.
ரெடி ஆயிட்டா?
இங்கே குழம்பு தான் நல்லா கொதிச்சுட்டு இன்னும் நல்லா கொதிக்கட்டும்.
அவ்வளோதான். மீன் போட்ட வேண்டியதானே?
இன்னும் கொஞ்சம் வத்துனதும் மீனை தூக்கி போட்டுருவோம்.
ஆமாம், கண் இந்த ஏறி எரியுது. சை
இறால் இப்படி முழுசாவே போட்டுறவா? பெரிய இறால் கிடக்குதே.
ஆ முழுசாக போடுவோம், பரவாயில்ல.
கண்ணேரிதா? வெங்காயத்தை நல்லா வலிச்சு போடு. இவ்வளோ பெருசாக வெட்டிட்ட நண்டுக்கு.
இருதாய, நான் தான் அதை அள்ளுவன்ட்டேன், நீ அப்படியே போட்ட. சை, கண்ணு பயங்கரமாக எரியுது.
ஐயோ மாலா, எரிச்ச தாங்க முடியலடி. பேன பன்னெண்டாம் நம்பர்ல வை.
அவ்வளோதான். அப்பா அப்பா பயங்கரமாக இருக்குது கண்ணீர்.
வைக்கிறியா?
ம்
மீன் இந்த அடுப்பில் வைக்கியா? இது தூக்கி இதில் வச்சிருமா?
ஆ
ம்
அடுத்தடுத்து மூணு அடுப்புலையுமே வேலை வைக்க போகிறோம் பார்த்தீங்களா? இதில் குழம்பு போடுது, அதில் நண்டு கிரேவி, இதில் என்ன வைக்க போகிறோம்னா
ம் இதில் நண்டு, இது இறால். தூக்கிடுவியா? இடுக்கி வச்சு தூக்கிடலாம்.
எடுக்க வச்சுட்டு
ம் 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 அது பாட்டு கொதிக்கும்.
நண்டு சட்டி இந்த இதா
ம் சரட்டு சரட்டுன்னு போட்டு கிண்டுவானே, இதையே கொடுத்துருக்கலாமோ என்ன?
பார்த்து பயமாக இருக்குமே.
அம்மா அது பெரு பெயிரும்ல நான்ஸ்டிக்கு.
நம்ம கடை மரக்கட்டை வச்சுட்டு இருக்கோம். அதுக்கப்புறமா
மரக்கட்டை வச்சுக்கோண்ணே, அதை தான் எடுத்து வந்துடுறேன்.
மூணு சமையல் பயங்கரமாக நடக்குது.
ஒன்றே ஒன்று என்னது, மீன் பொரிக்கணும், சோறு பொங்கணும், மீன், அப்புறம் வந்து இன்னொன்று இருக்கே ரசம், அது மூணு ஒரு தடவை வச்சுட்டா முடிஞ்சிச்சு.
சோறு போடணும். சங்கப்பழம்.
அதுவும் வேணுமா?
ஆமாம், சங்கப்பழம் பொரிக்கணும்ல. இப்போலாம் வீட்டுக்கு வர்றவங்களுக்கு சங்கப்பழம் இல்லாமலாம் கிடையாது. எல்லாத்துக்குமே சங்கப்பழம் தான் கொடுக்குறோம்.
அந்த இருக்கு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதில் போட்டுக்கோ. சரிங்களா? ம் போடுவோம்.
மீன் போட்டலையா?
போடலை இன்னும், இந்த போட போகிறேன்.
நான் சோம்பு போட போகிறேன், பெருஞ்சீரகம் வெடிச்சிச்சு. ஏன் இதான் நல்லா வெடிக்குது.
ம்
ஆமாம், இதில் அப்படியே வெங்காயம் இருக்கா, சின்ன சின்னதாக வெட்டி வச்சிருக்கிற வெங்காயத்தை அப்படியே போட போகிறேன்.
கருவேப்பிலை போட்டுருவோம்.
நைஸாக இருக்கு.
அதான் ரொம்ப நைஸாக இருக்குது. இது தக்காளி போட்டுடலாம்.
இதுலேயும் வெங்காயம் இருக்காருண்ணா?
இன்னும் இருக்கா?
ஆமாம்.
ஒரு ஆளுக்கு போட்டுருக்கலாம்.
ஆள் நிறைய போட்டாச்சுல.
ஆளுக்கு தான் வெங்காயம்.
உப்பு
எனக்கும் உப்பு போட்டுக்கோப்பேன்.
லைட்டாக உப்பு வதங்கிறதுக்கு தானே.
ம்
லைட்டாக
பெரிய ஹோட்டலில் கூட இப்படி வேலை நடக்காது பார்த்தீங்களா?
இந்த ஒரு தக்காளி வெட்டிக்காது.
ஆ நான் வெட்டிடுறேன். இப்பயே போட்டுறேன் தக்காளியை.
இப்போ இல்லை, வெட்டி வச்சுக்கோ சொன்னேன்.
ம் கருவேப்பிலை போட சொன்னீங்களா அதில்?
அம்மா
கருவேப்பிலை கொஞ்சம்
நிறைய கருவேப்பிலை போட்டால் பிடிக்காதுன்னு சொல்லுவேன். என்ன?
நண்டு போடலாம். தா நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள் தாயா. நன்றி.
ம் இன்னைக்கு பிடிச்ச சளியெல்லாம் ஓடிடும்னு
போயிட்டுறோம். நேற்றுலாம் உடம்பு சரியில்லை, காய்ச்சல் மாதிரி அப்படியே உடம்பு அமுக்கிக்கிட்டு படாத பாடு போட்டுட்டு நேற்று ஒரு நாள்.
போட்டுருமா மீனை?
ஆமாம், தண்ணி தண்ணி அடிச்சிருவா.
ஆ தண்ணி அடிச்சிடுறாங்க.
மஞ்சள் பொடி போட்டியோ?
ஆமாம்,
ம் மீன் வந்து என்ன மீன் பார்த்தீங்கன்னா அயலை மீன் தான் வந்துச்சு. அயலை மீன் தான் நான் குழம்புக்குள்ளே போட போகிறேன். அப்படி ஒன்று ஒன்றா இறக்கிடுவோம் பொரிக்கிற மாதிரி முழு மீன்.
அப்புறம் அது பொரிக்கிறதுல
அதுக்கப்புறம் பொரிக்கிறதுக்கு பாறை மீன் கிடந்துச்சு, அது மண்டையும் சேர்த்து உள்ளே போட்டாச்சு.
அதில் உள்ள மண்டை
என்ன குழம்பு செய்து நிறைஞ்சிரும், சட்டி நிறைஞ்சிரும், அந்தளவு மீன் இருக்குது.
ம்
என்றைக்குமே குழம்பு வந்து மீன் குழம்புக்கு வந்து என்னது மீன் நிறையா இருக்கணும்.
மீன் நிறையா இருக்கும்.
அப்போ தான் அதோட ருசி மனம் வேறு.
மீன் எவ்வளோ வரீங்களோ அதுக்கேற்ற மாதிரி குழம்பு வச்சுக்கணும். என்ன கட்டியானாதான், தண்ணி நிறையா வைக்காம.
ஆ கட்டியாண்ணா. ம் ஆமாம், அப்படி வச்சுக்கிறணுன்னு
ம்
போட்டு அவ்வளோதான்.
இல்லை நல்லா
இரு, அது எதாச்சும் அமுக்கு வந்த ஐயா.
இந்த மீன் ஃபுல்லாக மீன் தான் கிடக்கு.
ம்
மூடிடவா?
மூடி வச்சிரு.
அதுக்கு நல்லா
உனக்கு ஆள் எனக்கு நண்டு வெளியே எடுக்கல.
எடுங்க.
நண்டு ஓலக்காய் நண்டு, பொட்டு நண்டு எல்லாம் சின்ன நண்டாக தான் இருந்துச்சு, அதை தான் எடுத்துகிட்டு வந்தேன்.
ஆலின் ஒன்று
ம் எல்லா நண்டும் கலந்து போட்டுச்சு.
மிக்சட் நண்டு தான்.
ம்
இஞ்சி பூண்டு போடணும்ல நீ. இப்போ இதில் இறாலை போட்டுருவோம் நம்ம.
ஆமாம்,
இது நல்லா வதங்கிட்டு தக்காளிங்க.
எனக்கு அப்படியே இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒன்று ரெண்டு.
அவனுக்கு சுஜினுக்கு வந்து களி நண்டு இருக்குல்ல, பெரிய நண்டு, அந்த களி நண்டு, அதுக்கப்புறம் சிங்கிரால் தான் பிடிக்கும். ஏன்டா அவன் வந்து அமெரிக்காவில் தலைவனுக்கு வந்து அந்த சிங்கிராலில் விலை பயங்கர விலையாக இருக்கும்ல, அவங்க வைக்கிற ஸ்டைலில் வித்தியாசமாக இருக்கும். எங்கள் நம்ம ஊருக்கு வந்தாலும் சிங்கிரால் தான் திம்பான். எனக்கு நேற்று கூட சிங்கிரால் வந்து இன்னைக்கு இல்லை.
அந் அந்த ஊரில் அது கிடைக்கும் தானே?
அப்படி இல்லை, அங்கே விலை பயங்கரமாக இருக்கும்.
ஆ
எல்லாம் ரொம்ப பேரும் அதுக்கு ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குமா. அவன் அவன் வரைய நான் விலை கேட்குறேன் பாருங்கள், விலை சொல்ல கிடைக்கும், நார்மலாக கிடைக்கும்.
மா நார்மலும் கிடைக்குமா இல்லையா? ம்
ஆனால் சிங்கிரால் வந்துச்சுன்னா நீ சூப்பர் வந்துருக்கு. எதிர்பார்த்துட்டே இருந்தேன், இல்லை கிடைக்காதான்.
நமக்கு நம்ம ஏரியாவில் அவ்வளோ கிடைக்காது அது.
நேற்று வந்துருந்துச்சு இறால் பதினோராயிரம் ரூபாய்க்கு போச்சு.
ஏ அப்பா, எந்த எத்தனை?
பதினோராயிரத்தி எழுநூறுவாய்க்கு போச்சு இறால். ஒரு பத்து பதினஞ்சு கிட்ட இருக்கும்.
இப்போ எல்லாம் மசாலா பொடி எல்லாமே போட்டுருவோம். மஞ்சள் பொடி கொஞ்சம், வத்தப்பொடி, அதுக்கப்புறம் மல்லிப்பொடி, சீரகப்பொடி,
சரி, அப்போனா நம்மளும் நண்டை உள்ளே இறக்கிறோம். நண்டு போடவும் எப்படி ஆவி பறக்குன்னு பார்த்தீங்களா? ஆவியாக பறக்குது.
தண்ணி பக்கத்தில்
தண்ணி அடிச்சு.
இதில் கொஞ்சம் கலரு காஷ்மீர் வத்தப்பொடி போட்டு.
இந்த நண்டை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா இந்த பெரட்டி எடுக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். எப்போனாலும் வெளியே தெரிச்சிடும். மூடிக்கணுமாண்ணா?
ஆமாம்
இதுக்கு மூடி இந்த இருக்குது தானே.
ஆமாம். இந்தா அந்த முடியை எடுத்துட்டு இந்த முடியை எடுத்து கழுவிக்க.
ம்
மீனா மீன் மீன் குழம்பா இருக்கும் கழுவிடு.
எங்கள்கிட்ட கருப்பு மிளகு வந்து காலி ஆகிட்டு, இது நாங்கள் மூணாருக்கு ஒரு வாட்டி ட்ரிப்பு போயிருந்தோம். அப்போ வந்து இது வாங்கிட்டு வந்தோம் மிளகு, வெள்ளை மிளகு. அதுதான் இப்போ அரைக்க போகிறோம்.
அதுதான் நண்டு வறுவலுக்கு இன்னைக்கு.
ஆமாம், நண்டு வறுவலுக்கு.
நல்லா அரைச்சிட்டுப்ப.
ம் இன்னும் அரைக்கணும்.
நான் அரைக்காத நினச்சேன் அது.
அரைஞ்சா
ஆ போதுமா?
போதும்.
நல்லாவே அரைச்சாச்சு.
இந்த ம் போதும்.
எதில் போடணும்? வச்சுருப்போம்.
தனியாக அப்படி இருக்கட்டும்.
ம்
ஸ்பூன் போட்டு அது வ கிண்டி விடு, நண்டை கிண்டி விடு.
ம் தண்ணி ஊற்றுனியோ?
நம்ம லைட்டாக ஊற்றணும். இது போதுமா? திறந்து பாருங்க. கருத்துங்க. இந்த மல்லியில் போட்டுருவோம்.
ம் போதும். ஏன்னா அயல் மீன் உடஞ்சிரும்.
அமர்த்திடப்போ
கொஞ்சம் மைல்டாக வச்சுருவோம்.
அமர்த்திட வேண்டியதானே.
லைட்டாக மல்லியில் போடுறீல்ல.
அவ்வளோதான், குழம்பு ரெடி.
இந்த நண்டுக்கு வந்து சீரகப்பொடியும் சீரகப்பொடியும் கரம் மசாலா பொடியும் போட்டிருக்குங்க. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க மிளகு பொடி ஏற்கனவே ஒரு ஸ்பூன் போட்டுட்டாருனா இப்போ நான் ஒரு ஸ்பூன் போடுறேன். அதுக்கப்புறம் உரப்பை பார்த்துட்டு நம்ம எக்ஸ்ட்ரா போடணும்னா போட்டுக்கலாம்.
வெறும் மிளகோட உரப்பு தான்.
வேறு எதுவுமே கிடையாது. அவ்வளோதாண்ணா, அமர்த்திடுவா.
அதை நல்லா எல்லாத்துக்கும் படுற மாதிரி இறங்கிட்டு
ம் ஐயோ அங்கங்கே தெறிக்குவே.
கையில்
செமையான நண்டு வறுவல், மணமணக்கும் நண்டு வறுவல்.
பெப்பர் மிளகு வறுவல். எப்படி பெப்பர் மிளகு ரெண்டும் ஒன்று தானே?
பெரும் மிளகு வறுவல். அது தெரியாமல் நானும் அதான் அது தெரியாமல் நானும் முழிச்சிட்டு இருக்கேன் பாரு.
மிளகு நண்டு வறுவல்.
அம்மா தாயே. ஓகே, அமர்த்தி வச்சுருவோங்க. அவ்வளோதாங்க, இது முடிஞ்சிச்சு.
அவ்வளோ முடிஞ்சு. சோறுக்கும் அரிசியை போட்டாச்சு. நான் ரசம் மீன் பொரிக்கணும், அவ்வளோ.
ம் அது ரெண்டு மட்டும்தான்.
ம்
A few moments later.
Aruna வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டாங்க. எங்கள் வீட்டுக்கு யாராச்சும் ஒருத்தவங்க வர்றாங்கனாலே முழுக்க முழுக்க ஒரே ஆளாக எல்லா சமையலும் அருணா வந்து ரெடி பண்ணிடுவா.
சமையல் பண்ணது என் கூட சேர்ந்து நீ தானே பண்ண.
நான் பண்ணாலும் அவள் தான், அவள் சப்போர்ட் இல்லைன்னா கண்டிப்பாக எங்கள் வீட்டுக்கு வர்றவங்களுக்கு அந்த அளவுக்கு கவனிக்க முடியாது. சரி, என்னென்ன ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்னு காமிக்க. மீனை பொரிச்ச மீன், பாறை மீன் பொரியல், அதுக்கப்புறம் இந்த சோறு இப்போ தான் வடிச்சு எடுத்தோம். சுட்டு சோறு ரெடி ஆகிருக்கு.
இங்கிட்டு வந்து நம்மளுடைய மீன் குழம்பு இன்னும் கம்மியாக இருக்கு.
அந்த மோந்து வச்சுட்டேன் பாத்திரத்துல,
அப்படியா? அதை கவனிக்கவே இல்லை, அதான் பயந்துட்டேன்.
பாத்திரத்துல எடுத்து வச்சுட்டேன்.
ம் இதில் வந்து ரசம், தக்காளி ரசம் ரசம் இருக்கு. இங்கிட்டு நண்டு கிரேவி, நண்டு என்ன வறுவல், மிளகு வறுவல், பெப்பர் மிளகு வறுவல், பெப்பர் மிளகு வறுவல் என்னதான்.
மிளகு வறுவல் அவ்வளோதானே? இந்த
வேறு இது மீன் குழம்பு தான் அந்த ஊற்றி வச்சுருக்கா.
மீன் ஊற்றி வச்சிருக்கேன்.
அதுக்கப்புறம் இறால் கிரேவி இருக்குது, இறால் கிரேவி. அதுக்கப்புறம் சங்கு சாதம் அப்பளம் ரெடியாக போகுது.
ஒரு எண்ணெய் தான் இருக்காங்க, நல்லா நல்லா இருக்கும்.
இது நல்லா இருக்குமா? தேங்காய் எண்ணெய்க்கு?
தெரியலையே.
சரி, தேங்காய் எண்ணெய் ஊற்றி பார்ப்போம். முத முதல் தேங்காய் எண்ணெய் ஊற்றி சங்கு அப்பளத்தை வந்து பொரிக்க போகிறோம்.
தேங்காய் வாடை வரும்ல? இல்லை நல்லெண்ணெய் ஊற்றிடவா? நல்லெண்ணெய் வாடை வரும்.
நல்லெண்ணெய் நல்லா இருக்காது, தேங்காய் எண்ணெயாச்சும் நல்லா இருக்கும்.
எனக்கு பிடிக்கும்.
சரி, ம் எனக்கு தேங்காய் எண்ணெய் பிடிக்கும்.
ம்.
Hola gente, mueve tu cuerpo. Hace soltar a caldo Será un tres, rompe la pio. Tostada embarga lo ledo. Wa ma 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 Maria. Taita night people do Maria. Wa ma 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 Maria. Cheers upon the glass Taria.
சத்தி, இவங்க தான் இப்போ உனக்கு வீடியோக்கெல்லாம் ஹெல்ப் பண்றதா?
ஆமாம், கேமராமேன் நம்ம தான்.
பயங்கரமா எடுக்கிறீங்களே.
ம்
சத்தி சொல்லி கொடுத்தானா நீங்களே பழகிட்டீங்களா?
இல்லை, அவன் பழகிட்டான்.
அவளே.
அவன் எவ்வளோ பெரிய எடிட்டர் தெரியுமால?
நீங்க
உட்காருங்க பஸ், உட்காருங்க.
பண்ண
நான் நானாச்சும் பண்ணுறதாச்சு.
ஏன்பா காலம் போயிருந்தோம்?
நான் காலையில் பண்ணுவேன். ஆ, அதான் தான் பண்ணுது.
சொல்ல சொல்ல செய்வாங்க.
சொல்லி கொடுத்தா செய்வோம். இங்கே எவ்வளோ சொன்னாலும் செய்ய மாட்டாளே. என்ன என்ன உண்மைதானே?
பாத்தீங்களா, நம்மளும் சமைக்க கத்துக்கலாம்.
நம்மளுக்கு வர மாட்டேங்குது. நான் என்ன பண்ணுவேன்? நான் ட்ரை பண்ணேன், வரல.
ஒரு நாள் ரெண்டு நாள்னாலும் பரவாயில்ல.
அக்கா இப்ப நல்லா
எத்தனை வருஷம் ஆயிடுச்சு நீ போய்? மூணு வருஷம். மூணு வருஷம் இன்ன வரைக்கும் சமைக்கல.
நான் அப்படி கொடுத்து விட்டுறேன் சாப்பிட்டு.
சக்தி ஒரு முடிவோட இருக்கான்.
என்ன முடிவோட
ஒரு ட்ரீட்டு.
உனக்கு என்னவா?
அவனுக்கு பழக்கி விட்டுருவோம்.
பெரிய பொண்ணு என்ஜாய் பண்ணுவான். வச்சுக்க, இவனை கடத்திட்டோன்னு வச்சுக்கோ, ஒரு ஐயாயிரம் கோடி கிடைக்கும்.
ஆ
வீட்டுல ரெண்டு மில்லு இருக்கு நாமக்கல்ல, நிறைய தோப்பு இருக்கு. இவனை பிடிச்சி இன்னைக்கு ஒரு ரவுடிசம் பண்ணி செட்டில் ஆயிருவோமா?
நீ காலைல வரும்போது உங்க ரவுடிசத்தை பற்றி சொல்லிட்டு இருந்தான்.
யார் ரவுடி ஏன் ரவுடி சித்து?
உங்க ரெண்டு பேரும் ரவுடிசம்
பாஸ்கர் ரவுடி சித்து. கௌதம் சொல்லலையா?
கௌதம் பத்தி சொல்லல. ஆமா, அவனை பார்க்கவே இல்லையா.
யாரு யாரு?
ஏன் பார்க்க வந்துட்ட?
உங்க குட்டி த- குட்டி பகவதி.
அப்படி நெக்ஸ்ட்
யா.
ம், இல்ல இல்ல, நீ பார்த்தது இல்லை.
சாப்பிடு. கொட்டிட்டு
அன்பு என்ன சாப்பிட்டுட்டு இருக்க?
கொண்டு
என்ன சாப்பிடுற?
சத்தி, உனக்கு ஒரு ஆப்பிள் வாட்ச் போட்டுருவோமா?
லைட்டை உள்ள எடுங்க. ம்
சத்தி, ஒரு ஆப்பிள் வாட்ச் போட்டுருவோமா உனக்கு?
என்ன விலை கூட சொன்னீங்களடா.
சிம் இப்போதைக்கு வாங்கினா எவ்வளோ? இப்போ ஒரு ஆஃபர் இடையில வந்துச்சு, இன்னும் இருக்கான்னு தெரில.
அப்படி இருந்துச்சுன்னா சொல்லி போட்டு விடு.
முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபா அந்த ரேஞ்சில் வரும்.
ஆ
நீ அப்படின்னா ஃபோனை வீட்டில் வச்சுட்டு போயிடலாம். அதுலேயே உனக்கு எல்லாமே இருக்கும்.
அப்படியா?
அதுலேயே அதுலேயே ஒரு சிம் இருக்கும்.
எவ்வளோ தூரம் போனாலுமா?
ஆ ஆமாம் ஆமாம், அதுக்கு தனியாக ஜியோ சிம் ஆக்டிவ் ஆயிரும்.
எவ்வளவு நேரம்னாலும் எவ்வளவு தூரம்னாலும் போகலாம். வீட்லயே வச்சுட்டு எங்கனாலும் போகலாம்.
தனியாக காசு கட்ட வேண்டாம் இந்த இங்கே.
அப்படியா?
ஆமாம்,
ஆ
நீ ஃபோனே தூக்கிட்டு போக வேண்டாம்.
ம் இருக்கு. என்ன கார்த்திகை சமைச்சு போட வேண்டியது.
ஒரு நாள் நடக்கும்.
நடக்கணும்.
என்ன ரன்னிங்ல போறாங்கய்யா? ஒருத்தர் ஒருத்தர் ஓவர்டேக் பண்ணிக்கிட்டு இருக்கா. போகும்னு ஒருத்தன் எதுவுமே சாப்பிடாம வேர்த்து விறுவிறுத்து போய் உட்கார்ந்துருக்கானேங்கிற சிந்தனை எவனுக்காச்சும் இருக்கா? இதுல ஆரன் வரையாடா.
Hola gente, mueve tu cuerpo. Es eso caldo. Será un tres, rompe la pio. Tostada en Bagaloledo. Wa ma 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 Maria. Taita night போட்டு வரியா. Wa ma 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 Maria. Cheers பண்ண கிளாஸ் தரியா.
நார்த்து சென்ட்ரல் நம்ம வந்து கலிஃபோர்னியாவில் இருந்தப்ப ஒரு கிராப் கடைக்கு போயிருந்தோம், ஞாபகம் இருக்கா?
எது?
கிராபுக்கு கிராப் ஷாப்.
ஆமாங்க. ம்
குழம்பு ஊத்துறோம்.
ம்
அதிகமாக செஞ்சு பிடிச்சி தரணுமா உனக்கு?
முள்ளே இல்லை அதில், ஒரே முள் தான்.